வணக்கம். இந்த மணல் கொள்ளை, மலை கொள்ளை என்பது தமிழகத்தில் தொற்றிக்கொண்ட ஒரு தொற்று நோய். அது எப்படி தொற்று நோய் தான், கோவிட்-19 கொரோனா மாதிரி, எய்ட்ஸ் மாதிரி. இந்த நோய்க்கு மருந்தே கிடையாது, சாக வேண்டியது தான், கொஞ்ச நாள் வாழலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி இந்த மலை கொள்ளை, மணல் கொள்ளை, இது போன்ற கொள்ளை ஆண்டாண்டு காலமாக தமிழகத்தில் நடந்தேறி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏன் இதை சொல்கிறேன், இந்த மாதிரி தடுக்க முடியாதுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது போன்ற கொள்ளை தமிழகத்தில் முழுவதும், தமிழகம் முழுவதும் நடக்குது. எப்படி நடக்குது? அனைத்து கட்சிக்காரன் கூட்டணியோடு கூட்டுக்கொள்ளை நடக்குது. அதுதான் உண்மை. கூட்டுக்கொள்ளை நடப்பதனால் இதை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழகத்தை யார் ஆண்டாலும் சரி இந்த கொள்ளையை நிறுத்த முடியாது. எல்லா கட்சிக்காரங்க ஒன்றா தான் இருக்கிறாங்க, ஒன்றா தான் இருந்து அதுக்கு ஒருத்தர் தலைமையிட்டு நடத்துவார், பிரித்து பிரித்து கொடுப்பார். அந்த மாதிரி தான் திண்டிவனம் வட்டம் மதுரா பிள்ளையார் குளம் பகுதியை சேர்ந்தவர் சிவா. இவர் அந்த ஏரியாவில் அந்த லோக்கல் பிஸ்தா, லோக்கல் தாதா. அவர் எல்லா அரசியல்வாதியும் கையில் வச்சுருக்கிறாருன்னு வச்சுங்களேன். இவர் மீது ஒலக்கூர் காவல் நிலையத்தில், அதாவது அந்த எல்லைக்கு உட்பட்ட ஆற்று மணல், அந்த போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட ஆற்று மணலை திருடுறது. ஒரு நாளைக்கு 100 லோடு, பார்த்துங்க எவ்வளோ வரும்னு. மணல் திருடி ஏகப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாயில கொள்ளையடிச்சவர் இந்த சிவா. இது தெரிஞ்சு அந்த டிஎஸ்பி ஸ்பெஷல் டீம் போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கார். சிவாவை அரெஸ்ட் பண்ணி தனிப்படையாக அமைச்சிருக்கார். அப்போ எப்பேற்பட்ட தில்லாலங்கடியாக இருப்பான் பாருங்க. அமைச்சு 3 லாரிகளையும் பறிமுதல் செய்திருக்கார் அந்த டிஎஸ்பி. அதன் பிறகு தொடர்ந்து இது போன்ற குற்ற செயலில் ஈடுபட்டு கொண்டு வந்திருக்கிறார் சிவா. வழக்கை பற்றி அவர் கவலைப்படலை, கேஸாவது மண்ணாங்கட்டார், நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே கவலைப்படாமல் தொடர் குற்ற செயல்கள், பணமாச்சே கோடி கோடி வருது இல்லை, அதனால் எதுக்கும் கவலைப்படல அவர். இது மலை கொள்ளை, கல் ஜல்லி மணல் இதெல்லாம் தொடர்ந்து திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கார். இவருக்கு ஆதரவாக, ஏன்னா போலீஸ் ஆதரவாக எதுவும் செய்ய முடியாது, இவருக்கு ஆதரவாக என்ன பண்ணுறாரு, அந்த இன்ஸ்பெக்டர் சசிகுமார் இவருக்கு ஆதரவாக இருக்கார். இன்ஸ்பெக்டர் நினச்சா என்ன வேணால் செய்யலாம்ல, எதையும் மறைக்கலாம், எதையும் திறந்து விடலாம். இன்ஸ்பெக்டருடைய பவர் அப்படி இருக்கு. இதெல்லாம் அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டருடைய உதவியோடு தான் அந்த சிவா அது மாதிரி பண்ணுறாரு, நாங்களாம் ஒன்றுமே செய்ய முடியல, இல்லைன்னா எங்கள் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறாங்க. அப்போ போலீஸ் வந்து மக்களை காக்கக்கூடிய போலீஸ் ஒரு கிரிமினல் குற்றவாளிக்கு ஆதரவாக இருக்கிறாருன்னா அந்த போலீஸ் நம்ம என்னன்னு சொல்கிறது? இப்போ பார்த்தீங்கன்னா மரக்காணம், பிரம்மதேசம், அதுக்கப்புறம் திண்டிவனம் கூட நினைக்கிறேன், ஒலக்கூர், இதெல்லாம் இந்த காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இவர் வந்து மணல் கொள்ளை அடிக்கிறது. ஏன்னா இவங்க இந்த இன்ஸ்பெக்டருங்கெல்லாம் இவருக்கு தோஸ்து. அதனால் நம்ம தெரிஞ்ச வட்டாரத்தில் தானே எதையுமே செய்ய முடியும். ராத்திரியும் பகலமாக லோடு அடிக்கிறது, மணல் திருடுறது தான் இவருடைய வேலையை, மற்ற வேலை எதுவுமே கிடையாதுன்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட இவரால் 10 வழக்கு போட்டிருக்காங்க உலக்கூர் ஸ்டேஷனில். அதன் பிறகு பிரம்மதேசம் காவல் நிலையத்தில் 100 கேஸ் இருக்குது அப்படின்றாங்க. நாம் போய் எஃப்ஐஆர் பார்க்கல, ஆனால் மக்கள் குமுறாங்க, ஐயா அந்த ஆள் மேலே 100 பேர் 100 கேஸ் இருக்குதுயா, இந்த போலீஸ் எதுவுமே கவனிக்கிறது இல்லை, கேஸ் போடுறதோட சரி. மக்கள் சொல்றது சரிதானே, கேஸ் போடுறதோட சரி, 100 கேஸ் எப்படி பெண்டிங்கில் இருக்கு, எல்லாத்தையும் சார்ஜ் ஷீட் போட்டு உள்ளே போட வேண்டியதானே. அது மட்டும் இல்லை, சரித்திர பதிவேடு குற்றவாளி வேறு, ஹிஸ்டரி ஷீட்டர் இவர். அப்போ இவன் மாவட்டம் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும் அந்த குற்றவாளியை. பயங்கர கிரிமினல் அஃபண்டர், ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு தான் சொல்லலாம். அதன் பிறகு மணல் திருட்டு போன்ற குற்றங்கள்லாம் இவரெல்லாம் வந்து செய்கிறாரு. எந்த திருட்டு லோக்கல் போலீஸ் தான் பண்ணுறார். அதில் வந்து தெளிவாயிடுச்சு, மக்கள் தெளிவாக சொல்கிறாங்க, இது இந்த மாதிரி லோக்கல் போலீஸோட வச்சுதான் அவர் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு, அதனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு. அதே மாதிரி இந்த போலீஸோட கை கோர்த்துக்குன்னு எல்லா வேலையும் பண்ணுறது, ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்குறது, ஃபோட்டோலாம் வந்து பாருங்க பாருங்க நீங்கள். அதாவது மாதத்துக்கு ஒரு கோணி மூட்டை ஃபுல்லாக 500 ரூபா நோட்டு போயிடுதான் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் மாமூல். அப்படின்னா பார்த்துங்க சிவாவுடைய கைங்கரியம் அப்படின்னும் பொழுது சிவாவின் அடிமைகளாக ஒலக்கூர் காவல் நிலையம், மரக்காணம் காவல் நிலையம், பிரம்மதேசம் காவல் நிலையம் இதெல்லாம் அடிமையாக இருக்குது. நல்லாவே தெரியுது நமக்கு, ஓப்பனாகவே தெரியுது. இது நீங்கள் இதை வந்து ஒளிஞ்சு மறைஞ்சு பேச வேண்டிய அவசியமே இல்லை. எந்த கட்சி பொதுக்கூட்டம் நடத்தினாலும் விழா நடத்தினாலும் எல்லா கட்சிக்கும் கோடிக்கணக்கில் பணம் கொடுப்பவர் சிவா. அவ்வளோ பெரிய விஐபி இந்த மணல் கொள்ளையின் சிவா.
எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பாரபட்சமின்றி பேதமின்றி பிரித்து கொடுத்துருவார். போலீஸுக்கும் போயிடும். அதனால தான் இவர் வந்து இவரை பற்றியான விஷயங்கள் வெளியே தெரியறது இல்லை, இது வரைக்கும் தெரியலன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு அரசியல்வாதிகளுடன் காவல்துறை அதிகாரிகளுடன் கைகோர்த்து கொண்டு தன்னுடைய மணல் கொள்ளையையும் மலை கொள்ளையும் அடித்து வருகிறார் சிவா. ரொம்ப நல்ல மனுஷன், எல்லாத்துக்கும் கொடுக்குறாருல்ல. அதனால் எதற்கும் பயப்படுறதில்லை சிவா வந்து எதற்கும் பயப்படுறதில்லை, யாரை பற்றியும் கவலைப்படுறதும் இல்லை. மக்களாவது மண்ணங்கட்டியாவது நம்ம கொள்ளை அடிக்கணும், சம்பாதிக்கணும், இதுதான். இப்போ இப்படி இருக்கின்ற சிவா போன்ற நபர்கள் நாடு முழுக்க இருக்கிறாங்க. என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. நாம் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். நாம் என்னங்க பண்ண முடியும்? நடக்கிற விஷயத்தை வெளியே சொல்ல முடியும். அதான் நாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. நடவடிக்கை எடுப்பதும் எடுக்காததும் அரசுக்கிட்டையும் போலீஸ்கிட்டையும் இருக்குது. இது இந்த லோகத்தில் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் அரசுக்கு எதிராகவும் இந்த நாட்டு மக்களுக்கு எதிராகவும் செயல்படுகின்ற குற்றவாளிகள் யாராக இருந்தாலும், அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு எதிராக செயல்படுபவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும். CRIME TODAY எதை கண்டும் அஞ்சாது. மற்ற யூடியூபர் மாதிரி நான் கிடையாது. எல்லார்கிட்டையும் லஞ்சம் வாங்கிக்கின்னு பிளாக்மெயில் பண்ணிக்கின்னு காசு வாங்குறோம் நான் கிடையாது. அதனால நான் பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. சட்டப்படி பேசுவேன், நியாயத்துக்கு பேசுவேன், மக்களுக்காக பேசுவேன், பாதிக்கப்பட்ட காவல்துறைக்காக பேசுவேன். அயோக்கியத்தனம் செய்கிற காவல்துறையினுடைய முகத்திரையை கிழிப்பது தான் என்னுடைய முழு நேர வேலை. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.